சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு நாளில் செல்வத்தை வசியம் செய்யக்கூடிய நாழிகைகள் அதிகமாக உள்ளனவோ அந்த நாளை நாம் தனவசிய நாள் என்று சொல்லுவோம். நாளை மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஸ்ரீ தனவசிய வைகாசி மங்களவாரம். செல்வம் மலை போல சேரவும் கடன்கள் அனைத்துமே பனி போல கரைந்து விடவும் இந்த ஒரு முருகனின் ஸ்தோத்திரத்தை காதால் கேட்டால் மட்டும் போதும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளை காலையிலோ அல்லது மாலை வேளையிலோ அல்லது இரண்டு வேளைகளுமே இந்த முருகப்பெருமானின் ஸ்தோத்திரத்தை சொல்லலாம் அல்லது காதால் கேட்கலாம். முதலில் முருகப்பெருமானுக்காக பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றுங்கள். அதே போல வாசற்படியிலும் இரண்டு விளக்குகளை ஏற்றுங்கள். பூஜை அறைக்கு முன்பாக ஓம் என்ற கோலத்தை போட்டு அதன் பிறகு இந்த ஸ்தோத்திரத்தை காதால் கேளுங்கள். உங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து செல்வம் பெருக வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு கேளுங்கள். ஓம் சண்டபாபஹரபாத சேவனம் கண்டசோபி வரகுண்டலத்வயம் தண்டிதாகில சுராரி மண்டலம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. காலகாலதனுஜம் கிருபாலயம் பாலச்சந்திரவிலசஜடாதரம் சேலதூதசிசூவாசரேஸ்வரம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. தாரகேశசத்ருஷானனோஜ்வலம் தாரகாரிமகிலார்த்ததம் ஜவாத் தாரகம் நிரவதேர்பவாம்புதேஹ தண்டபாணிமனிஷம் விபாவயே. தாபஹாரி நிஜபாத சம்ஸ்துதிம் கோபகாமமுகவைரிவாரகம் பிராபகம் நிஜபதஸ்ய சத்வரம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. காமனீயகவிநிர்ஜிதாங்கஜம் ராமலக்ஷ்மணகராம்புஜார்ச்சிதம் கோமலாங்கமதிசுந்தராகிருதிம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் என்றால் அது அந்த முருகப்பெருமான் மட்டுமே. நமக்கு என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் நம்மை சோதித்தாலும் கடைசியில் நம்மை கரை சேர்ப்பவனும் கை கொடுப்பவனும் அந்த முருகப்பெருமான் ஒருவனே. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அவ்வனைத்தையுமே தீர்த்து மலை போல செல்வத்தை தரக்கூடிய இந்த முருகப்பெருமானோட ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.